நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் விழிப்புணர்வு. ஜனவரி 1 முதல் ஜனவரி 30 வரை சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதமாக சாலை போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. தேனி மாவட்டம் சாலை பாதுகாப்பு மாதம் விழாவையொட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் சாலை பாதுகாப்பு மாதம் 2025இன் ஒரு பகுதியாக இன்று தேனி வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்வில் வட்டார போக்குவரத்து அலுவலர் மாணிக்கம், மோட்டார் வாகன ஆய்வாளர் நிலை 1 மணிவண்ணன் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் நிலை 2 அழகேசன் மற்றும் சுந்தர்ராமன், மேலும் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.